போற போக்க பார்த்தா ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே ஓடிஐ சீரீஸ்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க போலயே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருமே T20ல இருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, டெஸ்ட்ல இருந்தும் ரிட்டையர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு சீனியர் பிளேயர்ஸ் இல்லாம டெஸ்ட்ல நம்ம இந்தியா என்ன பண்ண போறாங்களோ, ரொம்ப தடுமாற போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம இந்தியா இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியோ அந்த சீரீஸை வந்து டிரா பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு நம்ம அந்த சீரீஸை டிரா பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட யங் பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் தான். சாய் சுதர்ஷன், வாஷிங்டன் சுந்தர்னு சொல்லிட்டு எல்லா யங் பிளேயர்ஸுமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு சூப்பரான கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம யங் பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸு வேற லெவலில் இருக்கேம்மா, ஓடிஐ டீமையும் இதே மாதிரி பில்ட் பண்ணிட்டா என்ன, முழுக்க முழுக்க சீனியர் பிளேயர்ஸ் யாரும் இல்லாம யங் பிளேயர்ஸை வச்சே நம்ம ஓடிஐ சீரிஸும் விளையாடலாம்ல, அந்த மாதிரி நம்ம விளாண்டோம் அப்படின்னா 2027 வேர்ல்டு கப்பில் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ கம்பீர் வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பிளானை வந்து போட்டுட்டு இருக்காருப்பா. ஏன்னா இங்கிலாந்துக்கு எதிராக அவங்களோட சொந்த மண்ணிலே நம்மளோட யங் பிளேயர்ஸ் பெரிய சாதனை வந்து படைச்சிட்டாங்க. அதனால முழுக்க முழுக்க ஓடிஐ டீம்லையும் சீனியர் பிளேயர்ஸ் யாரும் இல்லாமல் யங் பிளேயர்ஸே களமிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால கூடிய சீக்கிரத்துல ஓடிஐ சீரீஸ்ல இருந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி கழட்டி விடப்பட்டு அவங்க வந்து ஓடிஐ சீரீஸ்ல இருந்தும் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2027 வேர்ல்டு கப் நடக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்மோஸ்ட் 40 வயசு ஆயிரும். அந்த கணக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது சரியாத்தானே வருது. அதனால கம்பீர் இப்ப இருந்தே அதுக்கான காய்களை நகர்த்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா ஓடிஐ டீமை ஃபுல் அண்ட் ஃபுல் யங் பிளேயர்ஸை வச்சே நம்ம வந்து பில்ட் பண்ணலாமே. ஏன்னா இவங்க நியாயப்படி நம்மளோட ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க வந்து டெஸ்ட்ல வந்து விளையாடும் போது நம்ம இந்தியா உருப்படியான பெர்ஃபார்மன்ஸே கொடுக்கல. நியூசிலாந்து கூட ஒயிட் வாஷ் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லேயே நம்மளால உருப்படியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிருக்கணும், அதை சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நாங்கள் டெஸ்ட்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்ல வந்து நம்ம இந்தியன் cricket டீமை நல்ல நிலைமைக்கு எடுத்துட்டு போகணும். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் வந்து டெஸ்ட்ல வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றோம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க ஓடிஐல மட்டும் வந்து என்ன பண்ணிட போறாங்க, இவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கறதுக்கு யங் பிளேயர்ஸ்க்கு கொடுத்தாவாது நம்ம டீம் வந்து இப்ப இருந்தே பில்ட் ஆகும் அப்படின்னு ஒரு சில பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வர தகவல் எதுவுமே அஃபிஷியலா கன்ஃபார்ம் ஆன தகவல் இல்லை. இப்போதைக்கு அரசல் புரசலாக தான் வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியே ரோஹித் சர்மா, விராட் கோலியை ஓடியில இருந்து டிராப் பண்றதுனா கூட எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பண்ண மாட்டாங்க. இதை பற்றி நியாயமான முறையில் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தும் போது ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருமே இல்லைப்பா நாங்கள் விளாண்டுட்டோம், நாங்கள் யங் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடியிலேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. இல்லைப்பா நாங்கள் எப்படி T20 world கப்பை வின் பண்ணோமோ அதே மாதிரி 2027 ஓடிஐ வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்துட்டு தான் நாங்கள் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி சொல்லவும் வாய்ப்பு இருக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் ஒருவேளை அடுத்து ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருமே ஓடிஐ சீரீஸில் விளாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணும். அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் இவங்களோட இடத்த வந்து தக்க வச்சுக்க முடியும். அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு விளாண்டாங்க எல்லாருமே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு யங் பிளேயர்ஸே பரவாயில்லப்பா, யங் பிளேயர்ஸை கூப்பிடுங்க, யங் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துல தான் இப்போ வந்து இருக்காங்க. இவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.